Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Alto K10 பற்றி தான் பார்க்க போகிறோம். 2015 மாடல், வேரியன்ட் பார்த்தீங்கன்னா VXI. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 46,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. ஏசி வந்துடும். Power steering, power window, seat கவர்லாம் பார்த்தீங்கன்னா நிக்கோர் தான் போட்டிருக்கு. டயர் பண்ண வரைக்கும் 4 டயருமே ஒரு 70% நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. கார் பார்க்க இடம்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 07 CB 2547 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் ரெண்டு ஓனர், பெட்ரோல் வண்டி தான். இது ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான், VXI variant. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.